வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி. அவங்க கண்டுக்க வேண்டாம்னாலும் நமக்கு வர்ற செய்திகள் வந்து இவங்களை பற்றி பேசாமல் இருக்க முடியாது பொறுத்தது. அதாவது தேவேந்திர பால் புல்லார் அப்படின்னு ஒரு பயங்கரவாதி. அவன் அந்த ஆள் வந்து இன்ஜினியரிங் ப்ரொஃபஸராக இருந்தவனா 1993 டெல்லியில் ஒரு கார் பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதில் 9 பேர் இறந்து போயிட்டாங்க, 25 பேர் காயமடைஞ்சாங்க. ஒரு யூத் காங்கிரஸ் லீடரை எய்ம் பண்ணி அவங்க ஆஃபீஸ்கிட்ட போய் கார் பாம்பு வச்சு அடித்ததாகவும் இந்த ஆளை சஸ்பெண்ட் பண்ணி இவன் தான் கன்ஃபஸ், அதாவது குற்றத்தை ஒப்புக்கொண்டாங்கிறது இது. இவனுக்கு வந்து 2001 விசாரணைலாம் முடிஞ்சு மரண தண்டனை, தூக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் high court, supreme court, review petition, curative petition இப்படி எல்லாம் போட்டு எல்லாம் டிஸ்மிஸ் ஆகி போச்சு. அவனை தூக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு. 2003-4க்குள்ளே எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. தென் அவன் வந்து கிளமென்சி பெட்டிஷன், அதாவது கருணை மனு, ஜனாதிபதி கருணை மனு கொடுத்து அது 2011 வரைக்கும் என்ன, அது ஒரு நம்ம நாட்டில் அது ஒரு பெரிய குறை. அதாவது இந்த கருணை மனுலாம் குயிக்காக அதுக்கு முடிவெடுத்து சொல்கிறது நியாயமாக இருக்கும். அப்படி இல்லாதனாலே ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தூக்கு தண்டனை பெற்றவர்கள், தூக்கு தண்டனை பெற வேண்டிய அந்த மாதிரி தீர்ப்பு ஆனவங்க வந்து இந்த கருணை மனு 10 வருஷத்துக்கு மேலே பெண்டிங், 10 வருஷம் 14 வருஷம் என்னமோ பெண்டிங் இருந்தாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட்டு இது எப்படி அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுவே வந்து நித்தம் சாவு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனையை வந்து ஆயுள் தண்டனையை கன்வெர்ட் பண்ணாங்க. இப்போ அதையும் பெரிய ட்ராமா அரசியல் பண்ணி அவங்களெல்லாம் பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் விடுதலை அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் கோஷம் போடுற கூட்டம் இருந்தால் எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவங்க வந்து அரசு முடிவை எடுக்க முயற்சி செய்ய முடியுது. துரதிருஷ்டவசமாக கோர்ட்டுமே அதை கம்யூட் பண்ணுறது. ஆக்சுவலி அது கோர்ட்டுக்கு கம்யூட் பண்ணுறதுனா எக்ஸ்ட்ராடினரி பவர் அவங்க யூஸ் பண்ணால் தான் பண்ணிட முடியும். பட் நார்மல் இதில் இல்லை. அதாவது எக்ஸ்ட்ராடினரி பவர் சுப்ரீம் கோர்ட்டு இருக்கிறது வந்து அவங்க எந்த ஒரு கேஸும் எடுத்து எப்படியும் முடிக்கலாம்னு ஒரு இது இருக்குது. அதை பயன்படுத்தி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஈவன் இந்த கேஸில் வந்து புல்லார் கேஸில் வந்து அதே மாதிரி மரண தண்டனையை வந்து கம்யூட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட 28 வருஷமாக ஜெயிலில் இருக்கிறாங்கிறது பாயிண்ட்டு. சரி, ஏன்னா ட்ரையல், அதாவது தண்டனை கைதியாக வந்து தீர்ப்பு வந்த பிறகு அதுக்கு முன்னாடி வந்து விசாரணை கைதி, அண்டர் ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அதனால் கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆச்சு. இது வந்து ஆயுள் தண்டனைங்கிறது 14 வருஷம் கணக்கெலாம் கிடையாது, உயிர் இருக்க வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப பயங்கரவாதி அப்படிங்கிறது மாதிரி இருக்கிறதுனால இதில் இதில் ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாபில் அரசியல் பண்ணுறதுனால இவனை விடுவிக்கணும்னு ஒரு கோஷம் போடுறதுல ஒரு கூட்டம். இதை சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ்னு ஏதோ ஒரு வெளிநாட்டில் வந்து சீக்கியர்கள், ஏன்னா காலிஸ்தான் சொல்லி நம்ம நாட்டில் பிரிஞ்சு தனியாக போகணுன்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருந்தாங்க, பிந்தரன் வாலி இவங்கெல்லாம். அப்போ பொற்கோயிலேருந்து பாதுகாப்பு படைகள் மேலே குண்டு போடுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, மக்களை கொல்றாங்கன்னு சொல்லி இந்திரா காந்தி காலத்தில் வந்து பொற்கோயிலுக்குள்ளே ஆர்மி ஆக்ஷன் எடுக்க வச்சு அவங்களெல்லாம் காலி பண்ணாங்க. பட் அதனுடைய எஃபெக்ட் வந்து அது நம்ம எப்படி கோயில்களுக்குள்ளே வந்து இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு அவங்களுடைய புனிதமான இடங்கிறனால ஆர்மி உள்ளே போனது அது அவங்களுக்கு ஒரு மனசுக்கு கஷ்டமானதாகி போச்சு. அதாவது சீக்கிய மக்களுக்கு வந்து அது ஒரு ஆறாத வடு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது நடந்து 4-5 மாதத்துக்குள்ளே இந்திரா காந்தி ஜூனில் வந்து 84 ஜூன் அதில் வந்து இந்திரா காந்தி ஆர்டர் போட்டது, ஆர்மி உள்ளே போக சொல்லி பயங்கரவாதிகள்லாம் கொன்னுட்டாங்க. போய் அடித்து நிறைய பேர் 300 பேருக்கு மேலே காலின்னு நினைக்கிறேன். அக்டோபர் 31 வந்து இந்திரா, அக்டோபர் 30 31 அது அக்டோபர் கடைசியில் வந்து இந்த அம்மாவை 2 பஞ்சாப் போலீஸில் உள்ளே இருந்து பாதுகாப்பு போலீஸாக இருந்தவனே வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த மாதிரி கொடூரங்கள்லாம் நடந்தது. ஆனால் அந்த காலிஸ்தான் போராட்டத்தை வந்து ஒடுங்குறதுல KPS கில்லுன்னு அங்கே உள்ள டிஜிபி ராஜீவ்காந்தி காலத்தில் அவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக நடவடிக்கை எடுத்து அதை ஒடுக்கிட்டாங்க. இல்லைன்னா 90களில் வந்து 80களில் ராஜீவ்காந்தி காலத்தில் அதை ஒடுக்கிட்டாங்க ஓரளவுக்கு. ராஜீவ்காந்தி நம்ம நாட்டில் உள்ள நிறைய பிரச்சனைகளை தீர்த்ததில் இந்த பஞ்சாப் பிரச்சனையை தீர்த்தது ஒரு முக்கியமான சாதனை. அவர் வந்து காங்கிரஸ் பிரதம மந்திரிகளில் நான் விரும்பும் ஒரு பிரதம மந்திரினா அது ராஜீவ்காந்தி. சரி, இந்த பயங்கரவாதி இந்த புல்லாருங்கிறவன் வந்து இப்போ பஞ்சாபில் வந்து அரசியல் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி இவனுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டத்திலேருந்து, அதே மாதிரி டெல்லியிலையும் சீக்கியர்கள் சைஸபிளாக நிறையா இருக்கிறாங்க. அதனால் அவன் விடுவிக்கணும்னு ஒரு கோஷம். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், சில பிஜேபி தலைவர்களே வந்து அவனை விடுவிக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை விடுறதெல்லாம் நடக்குது. இது ஒரு பக்கம். இது வந்து அரசியல் செயல்பாடுகள். எப்படி ராஜீவ்காந்தி கொலையில் வந்து தமிழுங்கிறதுக்காக தமிழர்களுக்காக பண்ணாங்களோ, கொலை குற்றவாளி என்ன ஜாதியாக இருந்தானே, என்ன மதமாக இருந்தானே, என்ன மொழியாக இருந்தானே, கொலை குற்றவாளி கொலை குற்றவாளி அந்த மாதிரி பார்க்காம செய்கிற செயல்பாடுகளுடைய விளைவு இதில் எனக்கு ஆச்சரியமான விஷயம், பிஜேபியில் ஒரு சில தலைவர்கள் அந்த அவனை விடுவிக்கணும்னு கோரிக்கை விட்டதாக சொல்கிறாங்க. இப்போ விஷயம் என்னென்னா, இந்த சீக்கியர்களுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருந்துட்டு பணம் சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. கனடா, அமெரிக்காவில் இருக்கிறவங்க. அவங்க வந்து சீக்கிய பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ அங்கே நேரடியாக பயங்கரவாதத்தில் இறங்காததுனால பின்னணியில் பணம் கொடுத்து பணம் அதை ஆக்சுவலி அமெரிக்காவும் கனடாவும் செய்கிறது தவறு, தப்பு. நம்ம நாட்டில் அப்படி இருந்தால் வேகமாக பாஞ்சிட்டு வருவாங்க. ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை கேள்வி கேட்குற அளவுக்கு எந்த யாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதம். ஸோ அது இந்தியா வந்து அதை கடமை. இப்போ தான் கொஞ்சம் எதிர்த்து அதை பதிவு பண்ணுறாங்க இந்தியா வந்து. அதில் நேரடியாக அவங்க என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னு சொல்லி இது பண்ணணும். இதே தான் நாங்கள் பண்ணால் என்னன்னு கேட்குற அளவுக்கு பேசணும் இந்திய அரசாங்கம். அந்த கூட்டத்திலேருந்து இவனை விடுவிக்கிறதுக்காக பணம் கொடுத்ததாக, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு பயங்கரவாதியை விடுவிக்கிறவன், டெல்லி திகார் ஜெயிலில் இருக்கிறவன், இவன் ரிலீஸ் பண்ணுற டெல்லி அரசாங்கம் பண்ணணும். அது வந்து சென்டென்ஸ் ரிவ்யூ போர்டு, அதாவது தண்டனை மறு ஆய்வு அமைப்பு. அவங்க வந்து ரிவ்யூ பண்ணி சரி இவங்கெல்லாம் தண்டனை அதிகம் அனுபவிச்சிட்டாங்க, இனி திருந்திடுவாங்க, இனி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நம்ம இங்கே தமிழ்நாட்டில் அண்ணா பிறந்த நாள் அது இதுன்னு சொல்லி விட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இது இவங்க ஒரு வேலை பண்ணுற மாதிரி அவங்க அங்கே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டோமே. அதில் இவனை வந்து அந்த சென்டென்ஸ் ரிவ்யூ போர்டில் ஒத்துக்கலை. வருஷம் வருஷம் நடக்கு. பட் இந்த ஆளை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா தண்டனை வந்து 9 பேர் செத்து போயிட்டாங்க, 25 பேர் படுகாயம் அடைஞ்சவங்க. அவனை வந்து மரண தண்டனை தான் அவன் சரியாக இருந்திருக்கும். அவனை இப்போ ரிலீஸ் பண்ணுறது அவருக்கு வந்து மனநோய் வந்துருச்சு. மனநோய் வந்துன்னா வைத்தியம் ஆஸ்பத்திரியில் போட்டு செயின் போட்டு உள்ளே வைக்க வேண்டியது, வேறு வழி கிடையாது. பட் என்ன விஷயம்னா 136 கோடி கிட்ட கணக்கு, அதாவது $16 மில்லியன் வரைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆம் ஆத்மி பார்ட்டி மொத்தமாக இவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு? இந்த புல்லாருங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவங்க செய்வாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்க ஆட்சி இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோமே அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டம் வந்து ஊழலுக்கு எதிர்ப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணி உள்ளே இருக்கிறது மட்டும் இல்லாமல் உள்ளே இருந்துக்கிட்டு நான் ஆட்சி பண்ணணும்னு சொல்லி குதர்க்கமாக கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாமல் அது இப்போ அந்த இஷ்யூவும் சுப்ரீம் கோர்ட்டில் டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு. ஒருவேளை ஜாமீன் கொடுத்தா நிச்சயமாக இருக்கலாம். ஜாமீன் கொடுக்குறதே தப்புங்கிறது என்னுடைய வாதம். ஜாமீன் கொடுக்குறது இந்த ஆள் மேலே உள்ள கேஸு ஸ்ட்ராங்காக இல்லை, எவிடன்ஸ், அதாவது சாட்சிகள், எவிடன்ஸ், சாட்சிகள் இது வந்து அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை, வெறும் யூகத்தில் தான் பிடிச்சிருக்காங்கன்னா கோர்ட்டு முடிவுக்கு வருமே. ஆனால் கேஸை க்ளோஸ் பண்ணுறதோ இல்லை ஜாமீனில் விடுறதோ நியாயமாக இருக்கும். ஆனால் தேர்தலில் ஒரு பிரச்சாரம் பண்ணுறக்கா விடுவோங்கிறது வந்து அது சரியில்லை, அது நியாயமான வாதமாக இல்லை அப்படிங்கிற நம்ம கருத்தை வந்து ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் வந்த விசாரணைகளில் ஒருவேளை கொடுத்தோம்னா நீ என்னென்ன பண்ண முடியும் பண்ணக்கூடாது, நீ எப்படி சிஎம்மாக இருக்க முடியுங்கிற கேள்வி அவங்க கேட்டுவிட்டாங்க. இப்போ இது வந்து சட்டத்தின் இதுக்கு விட ப்ரொப்ரைட்டி, அதாவது ஒரு மாண்பு, ஒரு குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் ஜெயிலில் இருக்கிறவர் வந்து ஆட்சி பண்ணுறாருங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். அந்த வார்த்தையை சுப்ரீம் கோர்ட் கேட்டே பிடிச்சிப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ஹியரிங்கில் என்ன நடக்குன்னு தெரியும். சரி, இப்போது இது வந்து ஊழல் குற்றச்சாட்டு உள்ளே இருக்க மனுஷன் அவங்க கூட்டம் ஒரு 135 கோடி 136 கோடி அளவுக்கு பணம் ஒரு 10 வருஷமாக ஒரு பயங்கரவாத குரூப்கிட்ட இருந்து டொனேஷனாக வாங்கியிருக்காங்கங்கிறது குற்றச்சாட்டு. டொனேஷனாக வாங்கினாலும் லஞ்சமாக வாங்கினாலும் எதுவாக இருந்தாலும் டிமாண்ட் வந்து அவன் புல்லாரை வெளியிடுறது. தேவிந்தர் பால் சிங் புல்லார் அப்படிங்கிறவனை வெளியிடுறது, ரிலீஸ் பண்ணுறது. அந்த கமிட்டி வந்து லெப்டினன்ட் ஜெனரல் டெல்லியினுடைய துணைநிலை ஆளுநர்கிட்ட அந்த கமிட்டி ரிப்போர்ட் பண்ணுறதுனால இவங்க பருப்பு அங்கே வேகலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆக ஒரு பயங்கரவாதியை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கியிருக்காங்கன்னு கொண்டு வர்ற குற்றச்சாட்டு வருது. இது விசாரிக்கப்பட வேண்டியது. இப்போ வாங்கிட்டாங்க, வாங்கினது இதுக்கு பொதுவாக அது அவங்க கட்சி வளர்ச்சிக்கே வாங்கி இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் கூட அந்த ஜஸ்டிஸ் ஃபார் சீக்ஸுங்கிற குரூப்கிட்ட வாங்கினதே வந்து குற்றம். ஏன்னா அவங்க தேச விரோதிகள். ஸோ அவங்கக்கிட்ட வந்து பணம் வாங்குறாங்கிறது நம்ம இது வரைக்கும் பார்த்த கேஸுகள்லாம் எப்படி பார்த்தோம்னா, பயங்கரவாதிகளுக்கு ஆட்சியில் இருக்கிறவங்களோ மற்ற நாடுகளில் இல்லை அரசியல் பண்ணுறவங்க பல காரணங்களுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்கங்கிறது வந்து கேஸு. ஆனால் அவங்கக்கிட்ட இவன் காசு வாங்கியிருக்காங்கிறது இப்போ உள்ள கேஸு. ஸோ பயங்கரவாதிகள்கிட்டயே பணம் கறக்கிற அளவுக்கு இவங்க கெட்டிக்காரங்களாக இருக்கிறாங்க, அவ்வளோ டேஞ்சரான ஆளாக இருக்கிறாங்க. இவங்ககிட்ட கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. சரி, இந்த கேஸ் என்ன நடக்குன்னு பார்ப்போம். இது விசாரணைக்குரியது. டெல்லி துணைநிலை ஆளுநர் என்ஐஏ, நேஷ்னல் என்ஐஏனா நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அதாவது பயங்கரவாத சம்மந்தப்பட்டதான் அவங்க தான் விசாரிக்கிறாங்க. அவங்கள விசாரிக்க சொல்லி அவர் கேஸை வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ஃபார்வர்ட் பண்ணிட்டார். வழக்கம் போல் ஆம் ஆத்மி பார்ட்டி இது இவர் டெல்லி பிஜேபி ஏஜென்ட்டு, அதனால் இதை பண்ணுறாரு. நீ யோக்கியமாக இருந்தால் இது பொய்யான கேஸ்ன்னு சொல்லிட்டு வெளியே வரணும். சரி, இது வந்து இதில் நமக்கு ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இந்த கேஜ்ரிவால் கூட்டம் வந்து இன்னும் எத்தனை கோளாறுகள் வருங்கிறத நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டு செய்தி, சீமான் கருத்துக்களை நான் பெருசாக எடுத்து இது பேசுகிறது இல்லை. நான் அவர் சமயத்தில் நீட்டு நுழைவுத் தேர்வு வந்து போலி டாக்டரை உருவாக்குறது, இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன நாலேஜ், அதாவது இன்டெலிஜென்ட் இருந்து பேசுகிறாங்கன்னு தெரில. எடுத்தங்க எடுத்தன்னு பேசுகிறது. அதாவது நீட் தேர்வில் வந்து போலி டாக்டர் வரணும்னா என்ன அர்த்தத்தில் இருந்தாலும் பேசுகிறேன். இவருக்கு என்ன அதை பற்றி தெரியும்? நீட் தேர்வு வந்து நுழைவுத் தேர்வு. அதில் பாஸ் பண்ணி அவன் படித்து MBBS 5 வருஷம் படிச்சுட்டு இன்டர்ன்ஷிப்பை ஒரு வருஷம் இருந்து அதுக்கப்புறம் டாக்டராக வர்றாங்க. இதில் போலி டாக்டர் எங்கேருந்து வருது? விவஸ்தை இல்லாத அரசியலுக்காக என்ன வேணாலும் பேசுகிறதா? 8% ஓட்டை நிலைநிறுத்துறவங்களும் கொஞ்சம் நியாயம். இவங்களுடைய கருத்துக்களை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த இலங்கை தமிழர் பிரச்சனைங்கிறது விடுதலை புலி தான் அப்படின்னு இவங்க எடுக்கிறதே நான் முற்றிலும் மாறுபடுறது. இவங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கிறது இல்லை. அதனால் இது இந்த மாதிரி ஒரு விவஸ்தை இல்லாத அரசியல் பண்ணுறவங்கள நம்ம என்னன்னு சொல்கிறது? இது ஒரு கேஸு. சோனியா காந்தி அம்மையார் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒளிமயமான எதிர்காலத்திற்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போடணுங்க. என்ன ஒளியோ, 60-70 வருஷம் அவங்க காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் ஆட்சி நேரு காலத்து ஆட்சி நாங்கள்லாம் பிறக்கலை. அவர் வந்து ஊழல் இல்லாமல் இருந்திருக்கும். பட் நிறைய ஃபாரின் பாலிசி, வெளியுறவு கொள்கை தவறுகள், சைனாட்டை நம்ம வந்து போரில் வந்து பிரச்சனையானதுக்கு காரணம் வந்து நேருனுடைய தப்பான பாலிசி. ஸோ அவரை வந்து பெருசாக என்னால் ஏற்றுக்க முடியலை. ஏன்னா நமக்கு பாடங்களில் வந்து பொய்யான தகவல்களை வச்சுக்கிட்டு இல்லை, மொத்தமாக நேரு நான் கெட்டவனு சொல்ல, நேர்மையான ஆட்சி எல்லாம் இருந்தது. பட் அவர் வந்து நம்ம பாடங்களில் சொன்ன அளவுக்கு அப்பழுக்கு இல்லாத அப்படிங்கிறது சொல்ல முடியாது. நிறைய ஃபெயிலியூர்ஸு. குறிப்பாக நம்ம நாட்டில் இந்த பக்தி மாதிரி விஷயங்கள்ல அவர் ரொம்ப எதிர்ப்பாக இருந்ததும், வெளியுறவு கொள்கைகளில் தவறான கொள்கை, அது இந்த சைனா ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணாது, அதனால் நம்ம இடம் நிறைய இடம் போனது, இதெல்லாம் நேருடைய தோல்விகள். இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தோம்மா, அதை விட பெரிய பெரிய தவறுகள் அந்த அம்மா செஞ்சது. பட் ராஜீவ் காந்தி காங்கிரஸ் ஆட்சியில் அவர் நிறையா இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்ட அரசியல் பிரச்சனையெல்லாம் அவர் தீர்த்து வச்சார். பஞ்சாப் பிரச்சனை, மிசோரம் பிரச்சனை, இலங்கை தமிழர்களுக்கு ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவர் வந்து முடிந்த அளவுக்கு பிரச்சனை. அது காஷ்மீருக்கும் அவர் நிறைய முயற்சி எடுத்தார். பட் துரதிருஷ்டவசமாக விபி சிங் மாதிரி துரோகிகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவர் ஆட்சி மறு ஆட்சி வர முடியாமல் போயிடுத்து. அஃப்கோர்ஸ் அதை விட போஃபார்ஸ் ஊழல்ங்கிறது அவருக்கு ஒரு கருப்பு புள்ளி தான். அவர் நேரடியாக தலையிட்டார்னு இன்னுமே நம்பலை. பட் இந்த அம்மா சோனியா காந்தி மாதிரி ஆள் பின்னாடி இருந்துக்கிட்டு கோளாறு நடந்திருக்கலாம். ஏன்னா இட்டலி கனெக்ஷன் தான் இதில் இருந்ததுனால இருந்திருக்கலாம். இது துரதிருஷ்டவசமானது. பட் நாட்டிற்கு மிக மிக அதிக நன்மைகள் செய்த பிரதம மந்திரிகளில் அதிகமான பிரச்சனை இருந்த காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி செய்தது மிக அதிகம். அதுக்கப்புறம் நரசிம்மராவ் வந்து நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்கு அந்த அஞ்சாண்டு காலத்தில் ஊழல்லாம் இருந்தது. அதை நான் அதெல்லாம் சரின்னு சொல்லலை. பட் நாடு ரொம்ப கீழ்நிலையில் போனதை மாற்றி வளர்ச்சி பாதை கொண்டு போனதுக்கும் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுத்ததில் நரசிம்மராவ் கவர்மெண்ட்டில் மன்மோகன் சிங், சுப்பிரமணியம் சுவாமி இவங்கெல்லாம் பின்னாடி இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த நிறைய நல்ல அதனுடைய பலன்களை நாம் இப்போது அனுபவிக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக வந்த மற்ற ஆட்சிகள். ஆனால் மன்மோகன் சிங் தலைமையில் சோனியா காந்தி கண்ட்ரோல் நடந்த 10 வருஷ ஆட்சி வந்து அகைன் விபத்து தான். நேர்மை இல்லை, எல்லாமே பாழாகுது. ஒரு நேர்மையான பிரதம மந்திரி உட்கார வச்சுக்கிட்டு இவங்க அட்டுழியம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. 2G ஊழல், நிலக்கரி ஊழல், பெரிய பெரிய ஊழல்லாம் வெளியே வந்தது. நன்மைகளும் செஞ்சாங்க. ஏன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறிவு உரிமை சட்டம், 100 நாள் வேலை, கட்டாய வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலை வாய்ப்பு உரிமை, வேலை உரிமை, அது வந்து 100 நாளைக்கு வேலை கொடுத்தாங்கன்னு கொண்டு வந்தாலும் இந்த காங்கிரஸ். இந்த மாதிரி ஒரு சில திட்டத்தில் தவறுகள் நிறையா இருந்தது. இதில் எங்கே ஒளிமயமான எதிர்காலம் சொல்கிறது? இவங்க வந்து மொத்தம் 60-70 வருஷம் ஆட்சி காலத்தில் இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியுது. அதில் அந்த 10 ஆண்டு காலத்தில் மிக அதிகமான தவறுகள் நடந்து இந்த அம்மையாருடைய தலைமையில் இருந்த அட்வைசரி போர்டு ஒரு முக்கியமான காரணம். மேபி ஒளிமயமான எதிர்காலம் காங்கிரஸ்காரங்களும் இவங்க குடும்பத்துக்காகன்னு சொல்கிறாங்களோ என்னமோ, அப்படி தான் இதை எடுக்க வேண்டியிருக்கு. மற்றபடி மக்களுக்கு இவங்களால் இந்த இப்போ உள்ள காங்கிரஸ் தலைவர்களால் நடக்கும்னு நம்பிக்கை எனக்கு வரவில்லை. அப்புறம் மற்ற செய்திகளை அடுத்து வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.